Hello guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்களை பற்றியே ஒருத்தங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய உணர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். இது மொத்தமாக பத்து வகையான உணர்வுகள் இருக்கு. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இன்னொருத்தவங்களை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வுகள் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க உங்களை நினச்சி வரக்கூடிய அதே ஃபீலிங் தான் நீங்கள் அவங்கள நினைக்கும் போதும் அவங்களுக்கு வரும். இப்படி அவங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வுகள் வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து நல்ல விதமாக இருக்கும். ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மெத்தடை பற்றி நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம எதுக்காக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணணும். அப்படி ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, உங்களை இப்போ ஒருத்தவங்க ரொம்ப தொடர்ந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அறிகுறிகள். முதல் அறிகுறி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நபர்கிட்ட ரொம்ப முக்கியமான டாப்பிக்கோ இல்லை ரொம்ப ஜாலியாவோ இல்லை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவோ பேசிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் சடனாக அவங்களோட ஞாபகம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்கள பற்றி எந்த ஒரு டாப்பிக்குமே பேசியிருக்க மாட்டீங்க, அவங்க சம்பந்தமாக எதையுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் சடனாக அவங்கள பற்றின ஞாபகங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நொடி அவங்க உங்களை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க முழுசா புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்க எண்ணங்களை விட அவங்களோட எண்ணங்கள் ரொம்ப டாமினண்டா இருக்கிறதுனால அந்த ஃபீலிங் வந்து ஈஸியாவே உங்களுக்குள்ள வந்துடும். ரெண்டாவது அறிகுறி, நீங்க ஏதாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க்ல இருப்பீங்க. அப்படி ஒர்க்ல இருக்கும்போது சம்மந்தமே இல்லாம அவங்களோட நினைவுகள் உங்களுக்கு வரும். இப்படி வந்தாலுமே பாத்தீங்கன்னா அவங்க நூறு சதவீதம் உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க மனமுருகி ஒரு பெயின்ஃபுல்லோட உங்களை மேனிஃபெஸ்ட் பண்றாங்க, அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட அவங்க அதை பண்ணும்போது தான் நீங்க ஒரு முக்கியமான வேலையில இருக்கும்போது கூட அவங்களோட நினைவுகள் உங்களுக்கு வரும். அப்படி வந்தா அவங்க இந்த நொடி நூறு சதவீதம் உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். மூணாவது அறிகுறி, அந்த ஒரு நபர் உங்க கனவுல வருவாங்க. கனவுல வருது அப்படின்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம உணர்வுகளை முழுமையா பிரதிபலிக்கக்கூடிய கனவுகளா இருக்கும். ஆனா இந்த கனவுங்கிறது நார்மலா நீங்க தூங்கும்போது அவங்க வர மாதிரியான கனவுகளா இருந்தா அது கனவு கிடையாது. அந்த கனவு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மை எது கனவு எதுன்னு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த கனவை கண்டு நீங்க முழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது கனவா இல்ல நிஜமா அப்படின்னு பிரமிக்கிற அளவுக்கு அந்த கனவு இருக்கும். முழிச்ச ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு பாத்தீங்கன்னா உண்மையாலுமே அது நடந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அது உண்மையாலுமே நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். அப்படி நடந்தா நூறு சதவீதம் அவங்க உங்களை நினைச்சு ரொம்ப ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்க உங்களையே பிளேம் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்பீங்க. இது எதனால அப்படின்னா அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான டெக்னிக்கை ஃபாலோ பண்றாங்க. என்னை மன்னிச்சுக்கோ, நான் பண்ணது தப்பு அப்படின்னு அவங்க மனமுருகி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்னு அர்த்தம். இத்தனை நாளா நீங்க அவங்கள குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இல்ல ஓ மேலதான் தப்பு, நீ தான் தப்பு பண்ணிட்ட, நீ தான் ஈகோவா நடந்துகிட்ட, ஓ மேலதான் எல்லா தப்புமே அப்படின்னு அவங்க மேல குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஆனா இப்படி அவங்க மன்னிப்பு கேட்கும்போது என்ன ஆகும்னா இது ஆப்போசிட்டா மாறும். அதாவது நம்ம அப்படி நடந்திருக்க கூடாது, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும், நம்ம மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். உங்களை நீங்களே என்னோட தப்பு தான் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட மிஸ்டேக்ஸ் என்னங்கிறத அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நீங்க நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கலாம் அவங்க உங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது அறிகுறி, சம்பந்தமே இல்லாம ரொம்ப டிப்ரெஷனா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப சோகமா ஃபீல் பண்ணுவீங்க, உங்க மனசு வலிக்கும், ரொம்ப பெயின் ஆகுற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். ஆனா இதுக்கான காரணம் என்னங்கிறதே உங்களுக்கு தெரியாது. எதனால இப்படி நடக்குதுன்னு கேட்டா தெரியாது. மனசு ரொம்ப பயங்கரமா வலிக்கும், ஏன்னு கேட்டா தெரியாது. இந்த மாதிரி என்ன ரீசன்னே தெரியாம நம்ம ரொம்ப டிப்ரெஷனான ஃபீலுக்கு வந்துருவோம். இதுக்கான அர்த்தம் அவங்க ரொம்ப டீப்பா ரொம்ப எக்ஸ்ட்ரீமா உங்களுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் ஃபோக்கஸோட ரொம்ப டீப்பான ஃபீலிங்கோட அவங்க மேனிஃபெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி பண்ணும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா குற்ற உணர்ச்சிகளும் சேர்ந்து அந்த ஃபீலிங்கை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்து ஆறாவது அறிகுறி, நீங்க எதையோ லாஸ் பண்ண மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விஷயத்த இழந்த ஒரு உணர்வு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த உணர்வு எப்படி இருக்கும்னா, ஆரம்பத்துல நீங்க என்ன இழந்தீங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது. எதையோ நீங்க இழந்துட்டீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்க கையை விட்டு போச்சு, நம்ம இதை இழந்துட்டோம், நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா நீங்க என்ன இழந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு மட்டும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதன் மூலமாவும் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க நூறு சதவீதம் உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்ததா ஏழாவது அறிகுறி, கூஸ்பம்ஸ், அதாவது புல்லரிக்குதுன்னு சொல்லுவோம். ஏதாவது ஆச்சரியமான விஷயங்கள், நம்ம உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம முடிகளெல்லாம் சிலிர்க்க ஆரம்பிக்கும். முக்கியமா ஒரு மேடை பேச்சாளர் ஏதாவது பேசுறாரு, இல்ல நமக்கு பிடிச்ச படத்துல ஒரு ஹீரோ வராரு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் ஏற்படும். ஆனா இதுவே நம்ம நார்மலா உட்காந்துருக்கிறப்போ சம்பந்தமே இல்லாம புல்லரிக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தங்க உங்களை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பர்சனோட எண்ணங்கள் எனர்ஜி மூலமா நம்ம ஆள் மனசை வந்து சேரும். அந்த எண்ணங்கள் தான் நமக்கு கூஸ் பம்ப்ஸா ஏற்படும். மேபி அந்த பர்சனுக்குமே உங்களுக்கு ஏற்பட்ட அதே கூஸ் பம்ப்ஸ் ஏற்படலாம். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல தான் எண்ணங்களை பரிமாறிக்கிறீங்க, ஏத்துக்கிறீங்க. ஸோ ஒரு பர்சன் உங்களை பத்தியே அதிகமா சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த கூஸ் பம்ப்ஸ், அதாவது புல்லரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததா எட்டாவது அறிகுறி, ஸ்னீசிங், அதாவது தும்மல். ஏஷியன் கல்ச்சர்ல பொதுவாகவே ஒரு நம்பிக்கை இருக்கு, யாராவது ஒருத்தர் உங்களை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தொடர்ந்து தும்மல் வருமா, இல்ல தும்மல் வர மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுமா. உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கு, இல்ல சில பேருக்கு தூசி, புகை இந்த மாதிரி எல்லாம் தும்மலை தூண்டி விடும். இந்த மாதிரி வரக்கூடிய தும்மல் இல்லாம நீங்க சும்மா இருக்கும்போது உங்களுக்கு தும்மல் வந்துச்சு அப்படின்னா யாரோ ஒருத்தங்க உங்களை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா ஒன்பதாவது அறிகுறி, உங்களோட கண்கள் துடிக்க ஆரம்பிக்கும். எந்த காரணமும் இல்லாம கண்கள் துடிக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தங்க உங்களை பத்தி சிந்திக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். கண்கள் குத்துறது, கண்கள் துடிக்கிறது, இதெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்த முடியாத விஷயம். நம்ம கண்களை கசக்குனாலுமே அதுவா போற வர அப்படியே தான் இருக்கும். உங்களை பத்தி யார் நினைக்கிறாங்களோ அவங்க வெளியிடுற அந்த எனர்ஜி தான் நம்ம கண்களை அப்படி பாதிக்குது. அதனால தான் இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படுது.
ஆண்களுக்கு வலது கண்கள் துடிச்சா அவங்கள பத்தி யாரோ பாசிட்டிவா யோசிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுவே இடது கண்கள் துடிச்சா அவங்கள பத்தி நெகட்டிவா சிந்திக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண்களுக்கு இது அப்படியே ஆப்போசிட். வலது கண்கள் துடிச்சா அவங்கள பத்தி நெகட்டிவா சிந்திக்கிறாங்க, இடது கண்கள் துடிச்சா அவங்கள பத்தி பாசிட்டிவா சிந்திக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம இவங்களை பார்த்து எவ்வளவு வருஷங்களாகுது, இவங்க கிட்ட பேசி எவ்வளவு மாசங்களாகுது அப்படின்னு நினைச்சிருப்போம். அப்படி நினைச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பர்சன் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணுவாங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த பர்சன் உங்க கூட ரொம்ப நெருக்கமா கனெக்ட் ஆகி இருந்தா தான் இந்த மாதிரி நடக்கும். ஒரு சில நேரங்கள்ல நீங்க ஒருத்தரை பத்தியே நினைச்சுக்கிட்டு எங்கேயாவது ஷாப்பிங் போவீங்க. அந்த மாதிரி நேரத்துல அவங்கள சடனா நீங்க மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வரும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கான காரணமே அவங்க உங்களை பத்தி அதிகமா சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க, நீங்களுமே அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒன்னா சேர்ந்தாதான் இப்படி ஒர்க் ஆகும். கடைசியா பதினொன்னாவது அறிகுறி, சும்மா ஏதாவது யோசிக்கிறப்போ பழைய நினைவுகள் எல்லாம் வரும். அதெல்லாம் நினைச்சு நம்மள அறியாமலே சிரிச்சுக்கிட்டு இருப்போம். உடனே சுத்தி இருக்கிறவங்கலாம் என்னடா இவன் தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நினைக்கும் போது மற்ற நேரங்களில் நம்ம சிரிக்கிறதை விட லாஃபிங் கேஸ் எடுத்துக்கிட்டா எந்த மாதிரி அடக்க முடியாத சிரிப்பு வருமோ அதே மாதிரி நம்ம சிரிக்க ஆரம்பிப்போம். அது என்னன்னே தெரியாது, எவ்வளவுதான் நம்ம சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாலும் நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இதுக்கான அர்த்தம் யாரோ ஒருத்தங்க உங்களை பத்தி பாசிட்டிவா யோசிக்கிறதால தான். இந்த மாதிரி யாராவது உங்களை பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி நினைவுகள் ஏற்படும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் தான் உங்களை பற்றி யாரோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இல்லை நீங்கள் யாரையோ பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே ஏற்படக்கூடிய பதினோரு அறிகுறிகள். இந்த அறிகுறிகளில் எத்தனை அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்.